பதினாலாயிரம் பேர் இங்க பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணி நியமனத்திற்கு தேர்வு எழுதி காத்திருக்கான் எப்போ சரியான வயதில் பட்பம் படிச்சு முடிச்சிட்டு பதினாலு வருஷம் காத்திருந்தவொன்னே உனக்கு வயது போயிடுச்சு நாற்பது வயசுக்கு மேல தூக்கி சொல்ல நீ தான் சொன்ன வந்துரு வந்துருன்ட்டு பாருங்க எப்படிப்பட்ட கொடுமை நடக்குதுன்னு பாருங்க பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் தேர்வுக்கு எழுதி பணி நியமனத்துக்காக காத்திருக்கிறான் பதினாலாயிரம் பேர் இந்த ஆசிரியர்களுக்கு இந்த பதினேழு ஆசிரியர்களுக்கு மாதம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாழ முடியுமான்னு பாருங்கள் மின்கட்டண உயர்வு சொத்து வரியில் கட்டட உயர்வு வாடகை உயர்வு இதில் எல்லாம் எங்கே போய் வாழ முடியும் எங்கே போய் வாழ முடியும் இதுபோக பதி மூவாயிரத்து ஐநூறு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் டிஎன்பிசியில் வேலை வாய்ப்பு மூவாயிரத்தி ஐநூறு தான் அதில் இந்த அதிமுக ஆட்சி செஞ்ச அரிய பெரிய சாதனை யார் வேணாலும் எழுதலாம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருந்தும் பீகாரி எழுதலாம் குஜராத்தில் எழுதலாம் உத்தரப்பிரதேசக்காரர் எழுதலாம் ராஜஸ்தானி எழுதலாம் ஆந்திரா கேரளா கர்நாடகா வந்து எழுதலாம் வேலை கிடச்ச பிறகு ரெண்டு வருஷத்துல தமிழ் கற்றுக்கலாம் வேலை கிடச்ச பிறகு தமிழ் படிக்கிறான் எவ்வளவு அறிவார்ந்த ஆட்சியாளர்களை நம்ம எதிர்கொண்டிருக்கோம்னு பாருங்க இப்போ காயத்து போட்டு கொடுத்தாச்சே மூவாயிரத்தி ஐநூறு வேலை பதிமூணு லட்சம் பேர் தேர்வு எழுதியிருக்கான் என் பிள்ளைகள் ஏதாவது அந்த குறிப்பிட்ட பாடத்திட்டத்துக்கு கேள்வியா விடியல் பயணம் எப்போது தொடங்கியது இதை எவனாவது கேட்பான்னு வருவானா ஈவேரா ஐயா ஐயாவை பற்றி பல கேள்விகள் அதில் என்ன செக்கிலத்தை தேங்க பாட்டேன் வாகு சிதம்பரம் அவர் இந்த நாட்டின் விடுதலைக்கு தூக்கல தூங்கினோம்னா இல்லை எங்கள் பாட்டன் காமராஜர் எங்கள் தா எங்கள் தாத்தன் காமராஜர் எங்கள் தாத்தா முத்துராமலிங்கத்தை ஒரு மாதிரி தூக்கிள் பிரிச்சு ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தார் நாட்டு விடுதலைக்கு இந்த வாழும் மகான் ஒருத்தருங்க நல்லகண்ண ஆறு ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு சுருட்டுக்கிட்ட சுட்டி மீச முடியும் ஒவ்வொன்றா புடுங்கும் போதும் காட்டி கொடுக்காம போராட்டத்தை விழு வெளியாம போராடின ஒரு மகன் அப்படி போட்ட ஒரு போராட்டம் ஏதாவது செஞ்சது உண்டா அவர்கள் எனதுக்கு நீ அவரை பற்றி கேள்வி அங்கே எது கேட்குற கேட்டா அந்த தலைவர் தேர்வாணையத்தினுடைய தலைவர் சொல்றாரு நாங்கள் அரசியல் கேள்விகளை தவிர்க்க வச்சிருக்கோம் இது என்ன கேள்வி அறிவார்ந்த கேள்வியா ஒருத்தம் கூட தேர்ச்சி பண்ண முடியாது தமிழ் இந்த நாட்டின் பிள்ளைகள் பதிமூணு லட்சம் பேர் வேலை இல்லாம வெளியில் நிற்கிறான் இந்த பதிமூணு லட்சம் பேர் குடும்பம் நான் என்ன கேட்கிறேன் நீ யார் எங்க எங்க அம்மாவுக்கு நீ நான் எங்க அம்மாவுக்கு நான் எங்க அம்மாவை காப்பாத்துறேன் என் தங்கச்சியை படிக்க வச்சுக்கிறேன் என் தம்பியை பாத்துக்கிறேன் எனக்கு வேலை கொடு நீ அதை என்னை வீதியில் நின்று தெருவில் நின்று போராட விட்டுட்டு பொறியியல் படித்தவன் பொறியியல் இன்ஜினியரிங் மாணவன் இன்ஜினியரிங் பொறியியல் தேர்ச்சி பெற்ற பொறியாளன் வாயில் காவலர் வேலை வாட்ச்மேன் வேலைக்கு நானூறு பேர் நினைப்பிச்சிருக்கேன் அதிமுக சட்டமன்றத்தில் அமைச்சர் படிச்சது இருக்கு சட்டமன்றத்தில் வாட்ச்மேன் வேலைக்கு பாடிச்சுட்டு எல்லா பட்டதாரியும் டாஸ்மார்க் கடையில் சாராய முத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கான் இலட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான ஒரு வேலை வீதியில் திருறான் நீ வீடு தேடி போற வீடு தேடி போறேன் நாங்க ரோடு தேடி ஓடியாரோம் போராடுறதுக்கு

நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யுங்கள் கேட்குற உரிமை அவர்களுக்கு இருக்குதா இல்லையா இது குற்றச்செயல் இது குற்றம் அப்படின்னு நீங்க அவர்களை கைது பண்ணி சிறைப்படுத்துவது அடைச்சி வைப்பது முடக்கி வைப்பது என்பது குற்றமானால் நான் வந்து நான் வந்து இந்த பணியை நிரந்தரப்படுத்தி கொடுப்பேன்னு வாக்குறுதி கொடுத்த அந்த வாக்குறுதியை கொடுத்தால் குற்றவாளியா இல்லை அவர் மேல இந்த என்ன நடவடிக்கை எடுக்கிறது இந்த நாட்டின் தலைவர் தான் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார் அவர் மேல இந்த சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்கும் நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி தான் அவங்க கோரிக்கை அந்த கோரிக்கையா தான் அப்ப முதல் குற்றவாளி யாரு இதை மக்கள் சிந்திக்க தொடங்கிட்டா பொறுப்பற்றும் ஆசிரியர் வீதிக்கு வந்துட்டான் விவசாய வீதிக்கு வந்துட்டான் மீன் பிடிக்கிற மீனை வந்துட்டான் மாணவன் படிக்கிற மாணவன் வந்துட்டான் நாட்டை நல்லாட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றத நம்பரை கூட்ட இருக்கிறவரை இந்த கேடுகட்ட ஆட்சி முறை தான் நிலவும் ஆசிரியர் வீதியில் போட்டா மாணவன் எப்படி படிப்பான் எப்படி படிப்பான் அது மட்டும் இல்லாமல் சுதந்திரமாக போராடுவதற்கு கூட எங்களுக்கு இடம் கொடுக்கப்படலை அதனால தான் நாங்கள் வந்து தொடர்ந்து ஒரு பத்து நாளாக வீதியில் போராடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் அதை தான் தங்கச்சி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் எங்கள் உயிர் தலைவன் எங்களுக்கு சொன்னது ஆங்கிலேயர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள் ஆனால் நாம் விடுதலைக்காக போராடினோம் போராடுவதற்கு போராடுவதற்காவது அனுமதித்தார்கள் அந்த குறைஞ்சபட்ச ஜனநாயகமாக தான் அவர்கள்ட்ட இருந்தது அடிமை இந்தியாவில் ஒரு காந்தி ஒரு சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு பகத்சிங் உருவாக முடியாதது என் உடன் பிறந்தார்களே ஆனால் விடுதலை பெற்ற இந்தியாவில் இன்னும் ஒரு முறை ஒரு பகத்சிங்கோ சுபாஷ் சந்திரபோஸோ உருவாக முடியாது கருவிலே அழிச்சு விடுவான் போராடுகிற உரிமையை கூட மறுக்கிறார்கள் அதுதான் இழந்த உரிமையை போராடித்தான் பெற்றாக வேண்டும் பிச்சை எடுத்து பெற முடியாதுன்னு பாபா சாஹிப் பண்ணால் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் நமக்கு போதுகிறார் இப்ப எந்த வழியில் நின்று எங்க உரிமையை நாங்க பெறுவது போராட்டம்தான் வாழ்க்கை போராட்டமே வாழ்வின் இருத்தலை உறுதி செய்யுங்கிறதா மார்ச்சியம் கார்கி போராடும் போது தான் மனிதனை பிறக்குறாங்கிறான் நீ போராட்டத்தில் இருந்தா உலகம் போராடலைனா உலகம் இவ்வளவு மாறுதலாலே கண்டிருக்காது அதான் விதி எங்களை போராடவே அனுமதிக்கலையே என்ன ஜனநாயகம் எப்படிப்பட்ட ஆட்சி முறை எவ்வளவு பெரிய அடக்குமுறை ஒடுக்குமுறை

நான் எப்படி பார்க்கணும்னு நீங்கள் சொல்லுறிங்க இது ஒன்று ரெண்டு கொடுமையாக இருந்தால் இது பண்ணலாம் நான் சொல்லிட்டேன் லட்சம் பிரச்சனை இருக்குது பள்ளி மாணவர்கள் இறப்பதிலேயே நமக்கு சந்தேகம் இருக்குது அவர்களுடைய உறுப்பு திருடப்படுதுன்னு தான் உங்களுக்கு இது உங்களுக்கு தெரியுது எதுக்குன்னு நீங்கள் இங்கே உய பணக்காரர்கள் இதயத்திற்கு சிறுநீரகத்திற்கு நோய் இதுக்கெல்லாம் வந்து கண்களுக்கெல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் அப்போ யாராவது வந்தால் நீங்கள்லாம் ஒரு இரு கால் நூற்றாண்டுக்கு முன்னாடி மூளை சாவுன்னு ஒரு நோய் நீங்கள் தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா செய்தி கேள்விப்பட்டதுண்டா மூளை செத்துருச்சுன்னு இது சொல்லுங்க நீங்க எனக்கு சொல்லுங்க அண்ணனு அப்படி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க ஆனா இப்ப நடக்குது அப்படின்னா இங்க சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டுல இப்ப அமெரிக்காவில் டிரம்ப் அவர் அந்த நாட்டின் அமைச்சர் சொல்றா இருப்பாருங்க நாம் இந்தியாவின் சந்தையை கைப்பற்றி விட்டோம் இந்தியாவின் சந்தையை பிடித்து விட்டோம்னு பேசுறாப்ல இந்தியாவே அப்ப இந்தியா என்ன நாடு இல்ல ஒரு சந்தை நாம அவர்கள் உற்பத்தி செய்யற பண்டங்களை வாங்கி நுகர்கிற மந்தைகள் சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட ஒரு நாட்டில் மக்களும் ஒரு பண்டம்தான் இவன் நல்லா இருக்கான் இவனுக்கு இதயம் ரெண்டு கோடி போகும் கண்ணு நல்லா பார்வை லாங் சைட் ஷார்ட் சைட் பார்வை கிட்ட பறவை நல்லா இருக்கு இது ஒரு ஒரு கோடி போகும் ரெண்டு சிறுநீரம் ரெண்டுமே நல்ல ஃபங்க்ஷன் அது நல்லா இயங்குது இது ஒரு ரெண்டு கோடி போகும் ஹார்ட் ஃபங்க்ஷன் அருமையாக இருக்குது இது ஒரு நாலு கோடி போகும் நீனும் ஒரு பண்டம் தான் ஏன்னா ஆஸ்பத்திரியில் முடியலன்னு படுத்துப்பாரு உனக்கு யாரு இல்லைன்னா நான் அநாதைன் மட்டும் சொல்லு காலையில் உறுப்பு இருந்துச்சுன்னா என்கிட்ட கேள் அப்புறம் அதல சிறுநீரகத்தை இரகத்தை சிறுநீரகத்தை திருடுறான் நீரை திரளறான் நீர் திரண்ணா பூமியில இருந்து இப்ப மனுஷிட்ட இருந்து சிறுநீர் சிறுநீர் இரகத்தை திரளறான் அவ்ளோதான் இதெல்லாம் இருக்கு திருட்டு திருட்டு பய கூட தட்ட நாடக்குத்தா திருட்டுன்னா அப்புறம் திரடமே என்ன நடக்கும் انا 17 இப்படி செய்தியாளர்களையும் தாக்குறாங்கங்கற செய்தியை கொண்டு வச்சையறாங்க டை செய்து சேர்க்க அண்ணனையே பேச வச்சு எல்லாம் திருணும்னு நீங்களும் கொஞ்சம் பேசுங்க அது மட்டும் இல்லாம பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க தங்கறதுக்கு கூட இடம் இல்லாம பேருந்து நிலையம் ரயில் நிலையத்துல தங்கி இந்த போராட்டத்துல கலந்துகிறதா சொல்றாங்க வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம திமுக அரசு என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க நானே சொல்லிட்டேன் நான் முதல் குற்றவாளியே முதலமைச்சர் தான் சொல்கிறேன் அப்புறம் அவர் நிறைவேற்றாமல் அவர் நிறைவேற்ற என்ன இருந்தால் நிறைவேற்றிருப்பார் தங்கச்சி அவர் தான் நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டார் இப்ப அதுக்கு மேல நிறைவேற்ற அவருக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னா இதெல்லாம் அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை அவருக்கு வந்த பிரச்சனை காசு கொடுத்து வாங்கி கொள்ள முடியுங்கிற நிலைமை இருக்கு வரை மக்களின் வாழ்க்கையை பற்றி இந்த ஆட்சியாளர்கள் கவலைப்பட மாட்டார்கள் சாதி மத உணர்ச்சியும் சாராயமும் பணமும் திரை கவிர்ச்சியும் இருக்கும் வரை இந்த நாட்டில் நல்ல அரசியல் நல்ல அதிகாரம் பிறக்காது அதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும் என்னைக்கு பழச்சாறு கடையில் கூட்டம் கூடாமல் திரையரங்குகளில் கூடிச்சோ என்னைக்கு நூலகத்தில் கூடாமல் பழச்சாறு கடையில் கூடாமல் சாராய் கடையில் திரையரங்குகளில் நூலகத்தில் கூடாத கூட்டம் திரையரங்குகளில் குடிச்சோ என்னைக்கு மொழி இனப்பற்றில்லாமல் சாதி மதப்பற்று கூடியதோ அன்னைக்கு செத்துச்சு இந்த தமிழ் சமூகம் விளையாட்டு திடலில் கூடாத இளைஞர்கள் கேளிக்கை விடுதிகளில் போதைப் பொருள்களை நுகர்ந்து கொண்டு அந்நிய இசைக்கு ஆடுகிற அந்த பப்பு மாதிரி கிளப்புகளில் போய் கூடுகிற இளைஞர் கூட்டம் பெருவிச்சோ அன்னைக்கு செத்துச்சு இந்த இனம் அன்னைக்கு முடிஞ்சு இவனுடைய நாடு இதில் நம்ம பேசி இப்போ ஒன்றும் இல்லை ஒரே வழிதான் இருக்குது இதுக்கு புரட்சி ரெவல்யூஷன் எல்லாத்தையும் புரட்டி போடக்கூடிய மாற்று இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் வருகிறவர்கள் திமுகவை ஒழிக்க வேண்டும் என்கிறார்கள் அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிறார்கள் பிஜேபியை வரவே விடக்கூடாது அழிக்க வேண்டும் என்கிறார்கள் உங்கள் நாங்கள் ஒரு கோட்பாட்டில் இருக்கோம் இந்த அடிப்படையின் அரசியல் கோட்பாட்டையே தகர்க்கணும்னு நினைக்கிறோம் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் இங்கே தேவைப்படுது இந்த இதை ஆங்கிலத்தில் சிஸ்டம் நாங்க இந்த அமைப்பு தப்புங்கிறோம் இந்த அமைப்புக்குள்ள எவை இருந்தாலும் ஒரே மணல் ஒரே மண் ஒரே அச்சு எவை உட்கார்ந்து அறுத்தாலும் செங்கல் ஒரே மாதிரி தான் வரும் அச்ச மாத்தணும் நான் என்ன சொல்றேன் அச்ச மாத்துவாங்க இதுதான் இங்க இருக்கிறது இதுக்குள்ள திமுக ஒழிச்சிடணும் ஏன் ஒழிக்கணும் திமுக ஒழிக்கணும் ஏன் ஒழிக்கணும் வாரிசு அரசியல் வாரிசு அரசியலின் தொடக்கம் இந்த நாட்டில் காங்கிரஸ் அதை பேசணும்ல அதை ஒழிக்கணுமில்ல அதை ஒழிக்கணுமில்லையா ஒழிக்கணும் ஊழல் ஊழல் இல்லாத கட்சி அது ஈடி ரைடு போன எல்லா இடத்துலையும் பிஜேபி பணம் வாங்கிருக்குது தேர்தல் பத்திரத்தில் எலெக்ட்ரல் பாண்டில் அதிகமாக பணம் வாங்கினது பிஜேபி இரண்டாவது இந்த மம்தா அம்மா காங்கிரஸ் இந்த கட்சிகள் எல்லாம் வாங்கியிருதல்ல ஏ திமுக கூட வாங்கிருது திமுக கூட வாங்கியிருது ஐநூறு கோடிக்கு மேலே ஏ மாட்டின்ட்டே வாங்கிருது அவங்களே கணக்கில் கட்டுறாங்களே மகாராஷ்ட்ராவில் மராட்டியத்தில் மராட்டியத்தில் ஒரு உறுப்பினருக்கு முப்பது கோடி கொடுத்து வாங்கி பிஜேபி ஆட்சி இது ஊழலா இல்லையா இது கையூட்டா இல்லையா இப்ப இதையெல்லாம் ஏன் பேசல காங்கிரஸ் கட்சி பாபாஸ் ஊழலை ஏன் பேசல ஏன் பேசல காங்கிரஸ் கட்சி ஊழலை இல்லையா டூ ஜி அலைக்கற்ற ஊழல் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் நடந்தது அதை பத்தி பேசல ஊழலுக்காகவே ஒரு கட்சியின் தலைவி சிறைக்கு போனது ஒரு நாட்டின் பதவியில் இருக்கும்போது சிறைக்கு போனது அதிமுக அதனுடைய தலைவி ஏன் அதை பேசல எங்கெல்ல ஊழல் இந்த ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறது அதெல்லாம் ஒரு வெற்றி வார்த்தை அது சாதாரண ஒரு நேர்மையான ஆட்சியில் அமர்ந்தால் அற நொடியில் ஒழியும் வாங்கினா தோச்சிப்படுவே வாங்க மாட்டான் இங்கே அதெல்லாம் சிக்கல் இங்கே அடிப்படையை மாற்றணும் உங்களால் யாரால நாளைக்கு நான் முதலமைச்சராக வந்தால் மரத்தை வெட்டிட்டா நட்டு வளர்த்துருவேன் நீரை உறிஞ்சிட்டா தேக்கி வச்சிருவேன் இந்த சாலையை போட்டுருவேன் தடையற்ற மின்சாரம் கொடுத்துருவேன் எல்லாருக்கும் தரமான சரியான கல்வியை கொடுத்துருவேன் மருத்துவத்தை கொடுத்துருவேன் ஆனால் மலையை மணலால் மனை மணலை என்னால் ஆத்து மணலை மலையை எப்படி உருவாக்க முடியும் ஏன் இந்த கேள்வி யாருக்கும் தோணலை நம் தாயின் மார்பு மாறி பூமி தாயின் மார்பு மலைங்கிற புரிதல் ஏன் வரலை என்னென்ன சாட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான் மலையை நொறுக்கி விற்கிறவன் கல்குவாரி முதலாளின்றான் சமூகம் அவனை கொண்டாடுது மணலால் விற்கிறவன் மணல் முதலாளி மணல் குவாரி ஓனர்னு அவனை மதிக்குது இந்த நாடு சாராய ஆலைகளை அரசு விக்குது அரசு வச்சிருக்கு அரசு காமராஜர் அரசு அவர் கை காசப்பட்டா படிக்க வச்சாருன்னு சொல்லும் இந்த அரசு என்ன அரசு அரசு முதலமைச்சர் அரசு காசுல தான் படிக்க வைப்பாரு அவர் அரசாங்க காசில் பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வைத்தார் நீங்க அதே அரசாங்க காசில் டாஸ்மார்க் கடையை கட்டி ஆலையை கட்டி எங்களை குடிக்க வைக்கிறீங்க ரெண்டுக்கு இருக்கிற வேறுபாடு தான் ஒருத்தன் மனித புனிதன் இந்த கூட்டம் மனிதரே இல்லை விளங்கிடணும் திமுகவுக்கு ஓட்டு போடும் ஒன்று தான் திருட்டு பயில வீட்டுக்கு கூப்பிடறது ஒன்று தான் சொல்லி செத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜ் நினைவில் வச்சுக்கிட்டு பேசணும் ஒரு ரெண்டு பிரச்சனை இல்லை இங்கே தகர்க்க வேண்டியது கட்டடத்தை அடிப்படை கட்டடத்தை தகர்க்கணும் பகத்சிங்காக தான் கற்பிக்கிறான் புரட்சி என்பது வெளிப்படையாகவே அநீதிகளாக கட்டக்க கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய சமூகத்தை படைப்பது அந்த புரட்சிக்கு எல்லாரும் தயாராகாத வரை ஆசிரியர் வீதி நிற்பான் மருத்துவம் நிற்பான் ஏழை தொழிலாளி நிற்பான் போக்குவரத்து தொழிலால் நிற்பான் மீனை நிற்பான் மானவை நிற்பான் உழவர் நிற்பான்